ஆன்மீக ஐதீகங்கள். காரடையான் நோன்பு. நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றி கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் காரடையான் நோன்பு பற்றியும் அதன் பலன்கள் பற்றியும் இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். மாசி மாத நிறைவு நாளும் பங்குனி மாதம் பிறக்கும் நேரமும் கூடுகிற நன்னாள் காரடையான் நோன்பெனும் பொன்னாள். விரதங்கள் எத்தனையாயினும் முழுக்க முழுக்க பெண்களால் அன்னை காமாட்சியம்மனை வேண்டி கடைபிடிக்கப்படும் ஓர் சக்தி வாய்ந்த விரதம்தான் காரடையான் நோன்பு. காமாட்சி நோன்பு, கௌரி நோன்பு, சாவித்ரி விரதம் என்றெல்லாம் போற்றப்படும் இந்த காரடையான் நோன்பானது மாங்கல்ய வரம் தரும் மங்கள விரதமாகும். காரடையான் நோன்பு. கார் என்றால் கருமை, அதாவது இருள். யமலோகம் எப்படி இருக்கும் என்பதன் குறியீடாம். அடையான் என்றால் அடையாதவன், அதாவது யமலோகத்தை அடையாதவன். அப்படி யமனால் அழைத்துச் செல்ல முடியாதபடி தங்கள் கணவன்மார்களை காரடையானாக, யமலோகத்தை அடையாதவனாக வைத்திருக்க வேண்டி அம்பாளை, சக்தியை பிரார்த்தனை செய்து மேற்கொள்ளும் விரதம் காரடையான் நோன்பு. திருமணமான சுமங்கலி பெண்கள் தங்களது கணவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், திருமணமாகாத பெண்கள் தங்களுக்கு நல்ல வரன் அமைய வேண்டும் என்பதற்காகவும் காரடையான் நோன்பிருப்பது வழக்கம். காரடையான் நோன்பு என்றதுமே நம் நினைவுக்கு வருவது சத்யவான் சாவித்ரி கதைதான். இளவரசியான சாவித்ரி இளவரசரான சத்யவானை திருமணம் செய்த சில காலத்திலேயே சத்யவானின் தாய் தந்தை கண் பார்வையை இழந்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களின் தேசமும் கையை விட்டு போய்விடுகிறது. காட்டில் தனது கணவருடன் வசிக்கும் சாவித்ரிக்கு தனது கணவர் சத்யவான் வெகு விரைவில் உயிரிழக்கப் போகிறான் என்ற விபரமும் தெரிகிறது. இதனால் லோக மாதாவான காமாட்சியம்மனை நினைத்து சாவித்ரி விரதம் இருந்து காட்டில் கிடைத்த பொருட்களைக் கொண்டு அம்மனுக்கு நைவேத்தியம் தயாரித்து படைத்து பூஜை செய்து வருகிறாள். இப்படி இருக்க சத்யவான் உயிரிழக்கும் அந்த நாளும் வருகிறது. அன்றைய தினம் யமதர்ம ராஜா சத்யவானின் உயிரை எடுத்துச் செல்ல அவரை தடுத்து நிறுத்தி தனது கணவரின் உயிரை திருப்பித் தர யமனிடம் மன்றாடுகிறாள் சாவித்ரி.
ஒரு சாதாரண மானிட பெண்ணின் கண்ணுக்கு தான் வருவது எப்படி தெரியும் என்றும், கண்டிப்பாக இவள் தெய்வ சக்தி படைத்த பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும் என நினைத்து அவளுக்கு பதிலளித்துக் கொண்டே யமதர்மன் யமலோகம் நோக்கிச் செல்ல சாவித்ரியும் பின்னாலேயே செல்கிறார். ஒரு பெண்ணால் தனது பூத உடலுடன் எப்படி யமலோகம் வரை வர முடியும் என யமனுக்கு ஆச்சரியம். இருப்பினும் தான் எடுத்த உயிரை ஒருபோதும் திருப்பித் தர மாட்டேன் என உறுதியாகச் சொல்கிறார் யமதர்மன். சாவித்ரியும் விடாமல் இறுதியாக யமலோக வாசலுக்கே செல்ல யமன், பெண்ணே, உன் கணவரின் உயிரை திருப்பித் தர வேண்டும் என்பதைத் தவிர வேறு என்ன வரம் வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்கிறார். அதற்கு சாவித்ரி, சுவாமி, நான் பதிவிரதை, அதனால் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டும். எனது மாமனார் மாமியாருக்கு இழந்த கண் பார்வை வேண்டும், இழந்த ராஜ்யம் என பல வரங்களை கேட்கிறாள். யமனும் அனைத்து வரங்களையும் தருகிறேன் என கூறிவிட்டு யமலோகத்திற்குள் செல்ல மீண்டும் சாவித்ரி தடுத்து, நான் கேட்ட வரத்தில் பாதியைத்தானே தந்தீர்கள், மீதியை தரவில்லையே, தாங்களே தர்மம் தவறலாமா, கொடுத்த வாக்கை மீறலாமா என கேட்கிறாள். அப்போதுதான் யமனுக்கு யோசனை வருகிறது. தான் பதிவிரதை, அதனால் தனக்கு குழந்தை வேண்டும் என சாவித்ரி கேட்டது கணவரின் உயிரை மீட்பதற்காக தந்திரமாக தன்னிடம் வரத்தை பெற்ற சாவித்ரியின் மதி நுட்பத்தையும் கணவர் மீது அவள் கொண்ட தீராத பக்தியையும் வியந்து சத்யவானின் உயிரை திரும்ப கொடுக்கிறார் யமன். இப்படி யமனுடன் போராடி தனது கணவரின் உயிரை சாவித்ரி மீட்ட நாளையே காரடையான் நோன்பாக நாம் கொண்டாடுகிறோம். விரதமிருக்கும் பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி கோயில்களில் அல்லது வீட்டிலோ அன்னை காமாட்சியம்மனுக்கு நறுமண மலர்கள் சமர்ப்பித்து நைவேத்தியமாக கார அடை, இனிப்பு அடை செய்தும் உருகாத நிலையில் இருக்கும் வெண்ணெய் ஆகியவற்றை நைவேத்தியமாக படைத்து, உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் என்ற ஸ்லோகம் சொல்லியும், முக்கியமாக காமாட்சி விருத்தம் பாடியும் கேட்டும் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டுமாம். மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படும் இந்த விரதத்தை பெண்கள் அனைவரும் மேற்கொள்வதால் காமாட்சியம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதோடு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்நாளில் அம்மனை வேண்டி புது மஞ்சள் சரடு அணிந்து கொள்ளும் பழக்கமும் உண்டு. நேயர்களே, இன்றைய ஆன்மீக ஐதீகங்களில் காரடையான் நோன்பு பற்றியும் சத்யவான் சாவித்ரி கதை மற்றும் காமாட்சியம்மனின் அருள் பற்றியும் பார்த்தோம். நாமும் காரடையான் நோன்பெனும் காமாட்சி நோன்பிருந்து அம்பிகையின் கருணையால் மங்களங்கள் பெறுவோம், வளமுடன் வாழ்வோம். ஆன்மீக ஐதீகங்கள். காரடையான் நோன்பு.